திருமணமாகி குழந்தை செல்வமின்றி வருந்துபவர்கள் யாரேனும் இருந்தால் குலம் தழைத்து ஓங்கும் பொருட்டாக இறைவனுடைய அருள் கருணையினாலே மணிவயிறு வாய்க்க வேண்டும் என்று வேண்டி திரு வெண்காட்டு திருப்பதிகம் வேள்வியிலே விண்ணப்பமாக செய்யப்படுகிறது.
கண்காட்டு நுதலானும் கனல் காட்டும் கையானோ பெண் காட்டும் உறைவானோ பிறை காட்டும் சடையானோ பண்காட்டும் இசையானோ பையே காட்டும் புயலானோ காட்டு உரை வானும் விடை காட்டும் கொடியானே. பேயடையா பிரிவைதும் பிள்ளையினோடுள்ள நினைவு ஆகினவே பரம்பெருவ ஐயுற வேண்டா ஒன்றோ.
பேயனதோளுமை பங்கன் வெண்காட்டு முக்குளநீர் தோய்வினையார் அவர் தம்மை தோயாவாம் தீவினையே.
மண்ணொட நீர் அனல்காலோடாகாயம் மதி இரவே என்னில் வரும் இயமான இகவரமும் என் திசையும்.
பெண்ணினோடான் பெருமையோடு சிறுமையுமாம் பேராளன் பின்னவர்கோன் வழிபடவென் காடிடமா விரும்பினனே.
விடமுண்ட மிடத்தன்னல் வெண்காட்டின் தன் புறவே மடல் விண்ட முடத்தாழை மலநிழலை குறுகன்றே.
தடமண்டு துறை கெண்டை தாமரையின் பூமறைய கடல் விண்ட கதிர்மூத்த நகை காட்டும் காட்சியது.
வேலை மலி தன்கானல் வெண்காட்டான் திருவடிக்கே மாலை மழி வன் சார்ந்த வழிபட நன்மறை அவர்கள்.
மேலடர்வெண் காலனுயிர் விண்டபினை நமன் தூதர் ஆலமிடற்றான் அடியார் என்றடர அஞ்சுவரே.
தன்மதியும் வெய்யரவும் தாங்கி நாதடகினுடன் உன்மதிய நுதலுமையோர் கூறுவந்தான் உரை கோயில்.
பன்மொழியாள் அவன் நாமம் பலபோத பசுங்கிள்ளை பெண்முகில் சேர் கரும்பனை மேல் வீற்றிருக்கும் வெண்காடு.
சக்கரமார்க்கிந்தானும் சலந்தரனை பிளந்தானும் அக்கறை மேல் அசைத்தானும் அடைந்த இராவதம் பணிய.
மிக்கதனு கருள் சுரக்கும் வெண்காடும் வினை துறக்கும் முக்குளம் நன்குடையானும் முக்கனுடை இறையவனே.
பன்மைத்த இன்மொழியால் வயமெய்த மலை கெடுத்த உன்மத்தம் முரணெறித்தன்று அருள் செய்தார் உரை கோயில்.
கண்மொய்த்த கருமஞ்சை நடமாட கடல் முழங்க வெண்மொய்த்த பொழில் வரி வண்டிசை முரளும் வெண்காடு.
கள்ளாசங்கமலத்தான் கடல் கிடந்தான் என இவர்கள் உள்ளாண்மை கொளற்கோடி உயிர் தாழ்ந்தும் உணர்வறியார்.
வெள்ளானை தவம் செய்யோ மேதகு வெண்காட்டான் என்று உள்ளாடி உருகாதார் உணர்வுடைமை உணரோமே.
போதியர்கள் விண்டியர்கள் விண்டு மொழி பொருள் என்றும் பேதையர்கள் அவர் விரிமின் அறிவுடையேறிது கேண்மின்.
வேதியர்கள் விரும்பிய சேர்வியன் திருவெண்காட்டான் என்று ஓதியவர் யாதும் ஒரு தீதிலர் என்றுணருமினே.
தன் பொழில் சோழ் சண்பயர் கோள் தமிழ் ஞான சம்பந்த விண்பொலிவு இறை சென்னி விகிதனுரை வெண்காட்டை.
பண்பொழி செந்தமிழ் மாலை பாடிய பத்திவை வல்லார் மண் பொழிய வாழ்ந்தவர் போய் வான் பொலிய புகுவாரே.
வான் பொலிய புகுவாரே.
அருள்மிகு தாயுமான பெருமானுடைய திருவடிகளை போற்றி த திருமணமாகி மணிவயிறு வாய்த்திருக்கக்கூடிய தாயும் சேயும் நலமுடன் வாழும் முகத்தானாக திரு திருச்சிராப்பள்ளி தாயுமானார் பெருமான் திருச்செவிக்கு நன்றுடையானை விண்ணப்பித்தருள்க.
நன்றுடையானை தீயதிலானை நரை வெள்ளேறு ஒன்றுடையானை உமையொரு பாகம் உடையானை.
சென்றடையாத திருவுடையானை சிராப்பள்ளி குன்றுடையானை கூரையன் உள்ளம் குளிருமே.
கை மகவேந்தி கடுவனோடோடி கழைப்பாய்வான் செம்முக மந்தே கருவறையேறும் சிராப்பள்ளி.
வெம்முக வேழத்து ஈருரி போர்த்த விகிதானே பைமுக நாகம் மதியுடன் வைத்தல் பழியன்றே.
மந்தம் முழவும் மழலை ததும்பவரை நீழல் செந்தன் புனமும் சுனையும் சூழ்ந்த சிராப்பள்ளி.
சந்தம் மலர்கள் சடைமேல் விடையார் விடையோரோ எந்தம் அடிகள் அடியார் கல்லல் இல்லையே.
துறை மல்கு சாரல் சுனை மல்கு நீளத்திடை வைகி சிறை மல்கு வண்டோ தும்பியும் பாடும் சிராப்பள்ளி.
தலைவரை நாளும் தலைவரெல்லாமை உரைப்பீர்கள் நிலவரை நீலம் உண்டது வெள்ளை நிறமாமே.
வெய்ய தன் சாரல் செய்ய தன் சாரல் விரி நிற வேங்கை தன் போது செய்ய பொன் சேரும் சிராப்பள்ளி மேய செல்வனார்.
தையலொர் பாகம் மகிழ்வர் நஞ்சுன்பர் தலையோட்டில் ஐயமும் கொள்வர் ஆரிவர் செய்கை அறிவாரே.
வேயுய சாரல் கருவிரலோகம் விளையாடும் சே உயர் கோயில் சிராப்பள்ளி மேய செல்வனார்.
பேயுயர் கொள்ளி கைவிளக்காக பெருமானார் தீயுகந்தாடல் திருக்குறிப்பாயிற்று ஆகாதே.
மலை மல்கு தோலன் வலிகட ஊன்றி மலரோன் தழ தலை கலனாக பழிதிரிந்துண்பர் பழியோரார்.
சொலவல வேதம் சொலவல கீதம் சொல்லும் கால் சிலவல போலும் சிராப்பள்ளி சேடர் செய்கையே.
அறப்பள்ளியானும் மலர் உறைவானும் அறியாமை கரப்பள்ளி நாடி கண்டிலரேனும் கல் சூழ்ந்த.
சிறபள்ளி மேய வாசடை செல்வர் மனைதோறும் இறப்புள்ளி உம்மை ஏதிலர் கண்டால் இகழாரே.
நானாதுடை நீ தோர்களும் கஞ்சி நாட்காலை ஊனா பகலுண்டு ஓது ஓர்கள் உரைக்கும் சொல்.
பேணாதொரு சேர் பெருதும் என்பீரம் பெருமானார் சேணார் கோயில் சிராப்பள்ளி சென்று சேர்மீனே.
தேனயம் பாடும் சிராப்பள்ளி யானை திரை சூழ்ந்த காணல் சங்கேறும் கழுமல ஊரில் கவுணியன்.
ஞான சம்பந்தன் நலமிகு பாடல் இவை வல்லார் வான சம்பந்தத்து அவரோடு மன்னி வாழ்வாரே.
வான சம்பந்தத்து அவரோடு மன்னி வாழ்வாரே.
அருளர் மட்டுவார் ஒளிமுடனாகிற மிகு தாயும் மானபெருமான் திருவடிகள்.
போற்றி போற்றி.